நிறைந்த தாய்மார்கள், நீங்க கல்வி கற்ற பெரியோர்கள், தொழில் படித்த கலைவான், நாம் பாலகி மாதவியா சபையோர்கள் முன்னால் நாங்க சாஸ்தாங்கதை சுருக்கா சொல்லி
நாளை சொல்லி
சக்தி கதை பாடப்போ நீங்க சபையோர்கள் கேட்டிடு.
ஓரோ டிவீரு
அரக்கன் கதை சுருக்கா சொல்லி அம்மா கதை பாடப்போ நீங்கள் அனைவர்களும் கேட்டிடு.
சொல்லி ஓரோ டிவீரு
நாம் பாடுகிற பாட்டதில் ஒரு பழுது குற்றம் வந்துட்டா உங்க பாலகி போல் என்னவேன்
இலை வந்துட்டாலோ வேண்டோ
சொல்லுகிற சொல்லாதீல
இலை
சொல் குறைகள் இருந்துட்டா சொந்த குழந்தை போல் என்னவேன்
ஆலோ என்ன வேண்டோ
அறிந்து நாம் பாடிட்டா இல்லை அறியாமல் பாடிட்டா கதையை தெரிந்து நாம் பாடிட்டா எனக்கு தெரியாமல் பாடிட்டான்
ஆலோ இட்டாலோ ஆலோ ஆலோ
முன் சொல் பின்னால் வந்துட்டான் இல்லை பின் சொல் முன்னால் வந்துட்டான்.
ஆலோ ஆலோ
ஆறு விலை 100 குத்,
ருதோ
ஆறு விலை 100 குத், எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா.
ருதோ ஏழுமையோ.
தகதகதை. சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, பெரியோர்கள் சபையோர்கள், என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, அதாவது இந்த ஆரியங்காவூர்மான நன்னகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையோடு குழுவிருந்து வரக்கூடிய என் நம்பிக்கை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரியம்மன் திருவாலயம் இந்த ஆலயம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, கலைவாணர்களே, செல்வங்களே, அமைய என்ன நகரத்தில் வரக்கூடிய நாயகி அம்மா ஆலயம்
அப்பேற்பட்ட இந்த மாரியம்மனின் திருவாலயத்திலே
முப்பிடாதி காளியம்மா பேச்சியம்மா.
ஆமா
ஆமா, 3 சொல்லிட்டு போனேன்.
அப்பேற்பட்ட இந்த அம்மனுடைய திருவாலயத்திலே ஐப்பசி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு அம்மனுடைய ஆலயத்திலே கொடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகிறது.
ஆமையா. சரி. அம்மா நடந்து வருகின்றது.
ஆன போதிலும் இந்த ஆலயத்திலே நாமளுடைய வில்லிசைக்கு அட்வான்ஸ் கொடுத்து வரவழைத்த
என்னய்யா வரவழைத்த
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே நம்ம முதலாக வில்லிசை ஒன்று ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த ஆலயத்திலே முதலாவது சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டும்.
தெரிவித்துக் கொண்டு, என்னய்யா அப்படின்னு சொன்னா அவன் முதலாவது அவருக்கு தான் படிக்கணும்.
ஏன் அவருக்கு மட்டும் முதன் முதலாக பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே வந்து பிறந்தவர் அந்த ஐயனார் ஒருவர் தான்.
ஆமா, 61 பந்திகளும் 21 கூற்றமும்.
அப்படின்னு சொன்னா
என்னய்யா? ஆமா
நாமல் அனைவர்களுமே உலகத்திலே தாய்க்கும் தந்தைக்கும் வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
ஆமா, மனுக்கள்.
ஆனால் தருமஞான சாஸ்தா அப்படி அல்ல.
வேற எப்படி?
அரிக்கும் சிவனுக்கும்
சரி.
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா, ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட சாஸ்தா வந்து பிறந்தாத்தான் சகல தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வருமா.
ஆமையா. ஆமா, ஆலயத்துக்கு வரும்னு சாஸ்திரம் அது.
ஆகையினால் சாஸ்தாவின் திருக்கதைகளை சுருக்க கூறி முடித்துவிட்டு என் சக்தியின் திருக்கதைகளையே பாட இருக்கிறோம்.
சரி. இருக்கின்றோம்.
பாடும் பாட்டிலே பலது குற்றங்கள் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், கதையிலே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறைகள் இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் வந்திடலாம், பின் சொல் முன்னால் வந்திடலாம்.
ஆமையா. ஆமா, குற்றங்கள் இருந்தாலும் இருந்தாலும் வரலாம். ஆமையா.
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும் தெரிந்து பாடினாலும் இல்லை எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கு எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடி இருக்கலாம்.
பாடினாலும் பாடினாலும் ஆமையா பாடி இருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி.
சிறு குழந்தை. சரி.
என்னால் தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறு உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆமா, பாடுகிறோம்.
6 பிழை 100 குற்றங்கள் அடியாலை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமையா. சரிதான்.
பாதி மதி மான் மழுவும்
ஆமையா.
கங்கையோடு பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதிசிவன் மோகமது கலிதமாகி அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமையா. ஆமா.
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல்
ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இளங்கள் தோன்றி மேதினில்
இலங்க தோன்றி அமைய
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாக வந்து பிறந்த தரும ஞான சாஸ்தாங்கதையை பிரித்து சொல்வோம்.
வந்து பிறந்த சொல்வோமே.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
உத்திரோ
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
அது உத்திரோ
சாமி பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
லக்கணத்தில
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
யோகத்தில
ஆவிக்கும் ஜீவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஐயா பிறந்தார்
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
எனாரென்றோ
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
யாரென்றோ
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிகர சுதன் ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 ஆரியங்காவ் ஐயனார் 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 குலத்து போல ஐயனார் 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 சொரி முத்து ஐயனார் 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 ஆனமல ஐயனார் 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 அலங்காரமுடையார் ஐயனார் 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 கற்குவேல் ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக
ஹரிஹரசுத ஐயனார் எனார் ஐயனார் ஐயனார் யார் ஐயனார் யாபு ஐயனார் எனார் ஐயனார் குளத்துப்புள்ளை ஐயனார் அனமால ஐயனார் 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 கருத்துவேல் ஐயனார் ஐயனாக
ஆரியங்காவு சாஸ்தாவாக
அரியங்காவு சாஸ்தாவாக
சுவாமி பிறந்தாரே.
சாமி பிறந்தாரு
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே.
சீக்கிரவே சாஸ்தா பிறந்தாரு.
பொன்னால புனூலா பொன்பதித்த தாவடம்மா வெள்ளையால பூநூலா வெண்கலத்தால் தாழ்வடம்மா ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி பேப்படையா முன்படையா பின்படையா தண்டியாலும் பெரும்படையா ஆன புலி கூட்டத்தோடு ஐயன் பிறந்தாரே.
அந்த பூநூல பதித்த தாழ்வடமா பெரும்படையும் கூலி கூட்டத்தோடு ஐயன் பிறந்தார.
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாகவே வந்து பிறந்ததினாலே அவர் அரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக
ஆமையா ஆமா
ஐயனுக்கும் ஐயனாக ஆரியங்காவு ஐயனாராகவே வந்து பிறந்தார்.
வந்து பிறந்தாரே.
தானாகிய பொன்னு வெள்ளி கைலாச,
ஆசத்தில்
தானாகிய பொன்னு வெள்ளி கைலாசம்,
கைலாசத்தில்
ஐயோ கைலாசத்தில் அங்கே தற்கே சிவமானுங்கொலுவீர்
ஆசத்தில் கொலுவீருந்தாரே.
ஆதி வெள்ளி என்னும் கைலாச,
கைலாசத்தில்
அங்கே அரனோடு பார்வதியும் கொலுவீர்
கொலுவீருந்தாரு.
இந்திரலோகம் என்னும் பட்டேன
ஏனத்தில்
சாமி இந்திரன் இந்திரனியும்
கொலுவீருந்தாரு.
சத்தியலோகம் என்னும் பிரம்மலோக
லோகத்தில்
சுவாமி சதிர்முகன் சரஸ்வதியும் கொலுவி
கொலுவீருந்தாயே.
அங்கே வளரும் வைகுண்ட தலமாதி
வாதிலையே
வளரு வைகுண்ட தலமாதி
தலமாதிலையே
ஆயிரம் பச்சமாலும் லட்சுமியும் கொலுவி
கொலுவீருந்தாயே.
முற்பட்டு 3 கோடி தேவர்
தேவர்களோ
அங்கே 48,000 கோடி ரிஷி
ரிஷிமார்களோ
அகட்டி சேரோடு புலத்தி
புலசீதரோ
அழகு கலை கோட்டு மாமூனி
மாமுனியோ
அழகு கலை கோட்டு மாமூ
மாமுனியோ
அங்கே அமரர் தேவரோடு முனிவேர்கள்
முனிவர்களோ
அட்டண்டுக்கு பாலர்களும் கொலுவீரன்
கொலுவீருந்தாரு
யானை மூகத்தொண்டு கணபதி
வேதியோ
என் அப்பன் ஆறு முகத்துடனே வேல
ஏலவரோ
அங்கே சுடர் ஒளி உதனிலாரே
நாரதரோ
சோதிமார் கண்டையன் கொலுவீரன்
கொலுவீருந்தாரு
அங்கே நந்தி படைகளோடு பூவே
உதேகளோ
நந்தி படைகளோடு பூவே
உதேகளோ
கையில 4 லட்சம் கோடி பேப்பாடை
வியாபாரையோ
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான் இறைவனோடு இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்?
கைலாச வாசலில் சிவபெருமான் யாரெல்லாம் ஐயா?
ஆகாயத்தில் சூரியனும் ஆகாயத்தில் சூரியன் அன்பு கொலை சந்திரன் ஆகாயவாணியோடு ஆகாயவாணியோடு அன்னை கங்காதேவி
சூரியனோ சூரியனோ சந்திரனோ வாணியோடியே வாணியோடியே கொலுவிருந்தாள்.
அங்கே கொலுவிருக்கும் நாளையில் கைலாச வாசலில் அரை கண்ட பகவானு தெய்வலோக ரம்பையர் திருநடனம் ஆடுவான் ரம்பை வருவான் நடனங்கள் ஆடுவான் ஊர்வசியா வருவா உல்லாசமா பாடுவா மேனகையா வருவா மிருதங்கமும் பாடுவா சரஸ்வதி வருவாளா சரஸ்வதி வருவா அம்மா சங்கீதங்கள் பாடுவாளா
அலையிலே இலையா வயர்கள் ஆடுவார்கள் ஆடுவாளா அருவாளோ பாடுவாளா வாழாயே வாழா வாழாயே வருவாளாயே பாடுவாளோ.
சங்கீதங்கள் பாடுவாளா. அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கைலாசத்திலே குழுவிருந்து வருகின்றார்.
ஐயா. சிவபெருமானோடு ஆமையா. ஆமா.
அப்படி குழுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தை இறைவன் படைத்து
சிவபெருமான் படைத்து
224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்து
ஆமையா.
7 சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையவும் தாயார் கற்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்து.
ஆமையா. ஆமையா. சிசுவையும் படைத்து.
எல்லாரும் சாப்பிட்டேலா?
சாப்பிட்டோம்ல.
ஒன்னே யார் கேட்டா?
என்னத்தான் கட்டி ஒன்று பார்த்தேன்.
அங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அங்கே சாப்பிடலையா?
ஆ, சாப்பிடலையா?
சாப்பிடலையா? ஆமாம்.
கோயில் கிடையாதுமா பட்னியாவா இருக்கிய?
அதாவது வில்லு பார்த்துட்டு தான் போய் சாப்பிடணும்னு நினைக்காத.
உங்ககிட்ட சொன்னாங்களோ?
இல்லை சொல்லலை, என்னுடைய உத்தேசத்தில் சொன்னேன்.
அவங்க சாப்பிட்டுட்டு விருந்தாளிகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து உறங்க வச்சுட்டு தானே வந்திருக்காவோ?
ஆ, எனக்குள்ள இட்லி அங்கே இருக்கு,
உனக்குள்ள இட்லி அங்கே இருக்கா?
பள்ளிக்கூடத்தில் இருக்கு.
பள்ளிக்கூடத்தில் இருக்கோ?
நான் சாப்பிடலை, இன்னைக்கு விரதம்.
நீ ஏன் சாப்பிடாம வந்த? சாப்பிட்டு வர வேண்டியதானே?
சாப்பிட்டு வரேன்னு சொன்னால் நேரம் ஆகிப்போச்சு.
ஆ
நேரம் ஆனதுனால குடத்துக்காரர் என்கிட்ட சிறு சிறுன்னு விழுந்தார்.
சரி, நீ பட்னியா இரு.
ஆமாம், யாமையா இவ்வளோ நேரம் கழிச்சு வாரியாருனாரு. சாப்பாடே வேண்டாம் ஐயா, நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமா, அவர் கேட்டதுல தவறே இல்லை. உனக்கு நட்டமா அவருக்கு நட்டமா?
எனக்கு தான் நட்டம்.
ஆ, இப்போ கேட்டதுக்கு எவ்வளவு விவரம் வருது பத்தியலா?
அதானே கேட்டேன், தவளை எதால கட்டுச்சு?
தவளை தான் வாயால கெட்டது.
அதே மாதிரி என் வாய் சும்மாவே இருக்காது,
நீ இருந்தாலும் உன்னை படைச்ச பிரம்ம இருக்க விட மாட்டாரு.
இருக்க விட மாட்டார். ஏதாவது சொல்லுவேன். ஆ சரி.
கல்லுக்குள் இருக்கும் தேரையவும் கற்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமலை போன்ற மானிட மனுக்களை ஆண்டவன் படைத்தார்.
அமையா படைத்து அமைய எதற்காக படைத்தார்?
நாமலையெல்லாம் ஏன் படைத்தார் தெரியுமா?
எதற்கு?
உலகத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் உருவத்தை தெரிந்து கொள்வதற்காக சிவனாருடைய வடிவத்திலே இதோ நின்று கொண்டிருக்கிறார்களே, நாமலை பெற்றெடுத்த தந்தையை ஆண்டவன் படைத்தார்.
ஆமா சரி. யாரு? யாவோ உட்கார்ந்தானவா?
அம்மா சிவசக்தி இருக்காளே மாரியம்மா, இந்த மாரியம்மா முப்புடாதி காளியம்மா வடிவத்திலே சபை நிறைய அமைந்திருக்கிறார்களே, நாமலை பெற்றெடுத்த தாய்மார்களை ஆண்டவன் படைத்தார்.
ஆமா, வடிவத்தில். ஆமா, அமைதியா இருக்காக பாருங்க. படைத்தார்.
சிவன் வடிவத்தில் ஆண்களையும் சக்தியின் வடிவத்தில் பெண்களையும் படைத்து நாமளுக்கெல்லாம் ஆறு அறிவை கொடுத்தார்.
படைத்து ஆஹா,
மூன்று ஆசைகளை படைத்தார்.
என்ன செய்யலாம்?
மண் ஆசை, பொன் ஆசை, பெண் ஆசை.
அடேங்கப்பா,
மூன்று ஆசைகளையும் படைத்து.
தூக்கி என்ன எரியுது ஒரு பெண்ணாசன உடனே.
ஏன் தூக்கி எறியுது? காம்பவுண்டை இடிச்சுக்கிட்டு போயிடாத, வேற வீட்டுக்காரங்க உன்னை வெளுத்து போடுவாங்க.
அப்படியா? இல்ல, உலகத்திலே பெரிய ஆசை பெண்ணாசை தான்.
ஆ, பெண்ணாசை என்ன உடனே அவர் அங்கே இழுக்கும்.
ஆமா, அங்க தள்ளுது.
ஆ, இழுக்கும்ல, சரிதானே?
ஆ சரி.
ஆ,
வயசாளி எங்கன்னு இருந்தானே? இங்கிருந்து தள்ளினானே அங்கே தள்ளினானே.
அப்போ ஆண்டவனாகிய சிவபெருமான் நாமளையெல்லாம் இப்படியாகவே உலகத்திலே படைத்து மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகள் அதனையும் படைத்து இப்படியாகவே உலகத்தை படைத்தால் மட்டும் போராது.
சரி. ஆமா ஆமையா படைத்து வேற என்ன செய்ய வேண்டும்?
படைத்த மனுக்களுக்கெல்லாம் ஆண்டவன் என்சான் உடம்பை கொடுத்து ஒரு சான் வயத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமா, ஒரு மனுஷனுக்கு 8 சாணு.
அந்த ஒரு சான் வயத்துக்கு தானே நம்ம உலகத்துல இந்த பாடுபட வேண்டியிருக்கு.
ஏன் இந்த மாதம் ஃபுல்லாக ஓடியாச்சு, அடுத்த மாதம் தான் எப்படி இருக்கோ தெரியல.
பிறகு அடுத்த மாசம் நாளையிலிருந்து உனக்கு வீட்டில தான் வேலை.
அப்படியா?
இனிமே நீ ஆப்பு வைக்க போக வேண்டியதான்.
அப்படியா? நான் ஆசிரமத்துக்கு போயிடுவேன் தூத்துக்குடிக்கு.
தூத்துக்குடிக்கு போறியா?
ஆமாம், அவர் சொல்லி வச்சிருக்கேன்.
உன்னைய சேர்க்க வேண்டாம்னு அன்னைக்கு அண்ணாச்சிக்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன்.
என்னன்னு என்ன சொன்ன?
இவர் மட்டும் வந்தா உங்க முதியோர் இல்லத்துல சேர்க்காதங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
எனக்கு 3 நேரம் சாப்பாடு போடணும்னு இருக்காரு.
அப்படியா?
ஆமாம், சாரல் டிவி.
உனக்கு 3 நேரம் சாப்பாடு போடத்தான் செய்வாரு.
சரி.
நீ 3 நேரம் ஒரு பாட்டில் வேணும், அவர் எப்படி கொடுப்பாரு உனக்கு?
ஆமாம், அதை விட சித்தி டிவி இருக்கு பாருங்க. அவர் என் பேர பிள்ளை.
அப்படியா?
அவர் நீ பாட்டுக்கே போண்டாம், அவங்க சாப்பாடு நான் தரம்ட்டு இருக்காரு. தினம் 200 ரூபா செலவுக்கு 3 நேரம் சாப்பாடு, இது போதாதா?
பாட்டுக்கு போனா தான் கொடுப்பாரு.
ஆ
பாட்டுக்கு போகலாம் நீ உங்க லிஸ்டே இல்லாமல் ஆக்கிடுவார் பிறகு.
அப்படியா?
ஆமாம், நீ நம்ம லிஸ்டே இல்லாமல் போயிடுவாரு.
அதோட மாத்திரம் இல்லை.
சாரல் டிவிக்காரங்க முதியோர் இல்லம் வச்சிருக்காங்க, அங்க போய் சேர்ந்துக்கிடுவாராம்.
சரி. ஆமா,
சித்து டிவிக்காரரு டெய்லி ஒரு பாட்டில் 200 ரூபா செலவுக்கும் கொடுப்பாராம்.
ஏன் தரமாட்டாரு? சோழி இல்லாத நேரம் வாங்கிக்கிடுவேன், சோழி இருக்க நேரம் கொடுத்துக்கிடுவேன்.
அப்படியா?
அதாவது மாட்டுக்கு கூட தீவனம் போட்டுடலாம், யானைக்கு தீவனம் போட முடியுமா?
ஆமா, நமக்கெல்லாம் கிளாஸில் போட்டுக்கிட முடியாது.
அதை சொல்லு.
போட முடியாது.
ஆனால் ஒரே ஒரு ஆள் செய்யலாம்.
என்ன?
யார் அண்ணா இருக்கா வருங்க, அவங்க பேர் என்ன மூர்த்தி?
ஆமா
ராமூர்த்தியா?
ஆமா, ராமமூர்த்தி.
ஆமாம், அப்பேற்பட்ட பூமான் அவர்கள் செலவு தரமிட்டிருக்காரு.
சரி.
சிட்டி டிவியில இருந்து சகல பேரும் புள்ளிக்கு 5000 5000 தாரமிட்டிருக்காங்க.
ஆமா, உங்களுக்கு ஆ
ஏன் லிஸ்ட் இருக்கு, என்னால் தை மாதம் தாரமிட்டிருக்கேன்.
ஆ சரி.
சரி, அதனால் வந்து தருவாங்க.
தருவாங்க தருவாங்க.
அண்ணாச்சி ஈவார் கொடுத்துருவாங்க, வாங்க முடியாது.
கேமரா ஸ்டாண்டை வச்சு மண்டையில போட்டுருவாரு.
இல்லை,
பிறகு
ஆமா, அதையும் பார்த்துக்க.
அதாவது அப்படியா கொடுக்காதங்க, ரூபாயை தாங்க.
ஏகப்பட்ட ஆளுக்கு நாமம் போட்டிருக்காரு, கொடுத்துடாங்க.
ஆண்டவே நாமளுக்கெல்லாம் ஒரு சான் வயத்தை கொடுத்து அந்த ஒரு சான் வயத்துக்கு தகுந்த உழைப்பையும் கொடுத்து ஆண்டவன் ஊதியத்தையும் கொடுத்து வருகிறார்.
சரி, வருகின்றார்.
அப்படியாகவே படைத்த மனுக்களுக்கெல்லாம் அந்த ஆண்டவன் எப்படி படியிழந்து வருகின்றார் தெரியுமா?
ஆமையா, எப்படி
சாமி படைத்தார் சிவன் உலகமெல்லாம்,
உலகோமல்ல உலகோமல்ல
படைத்தார் சிவன் உலகமெல்லாம், பட்டினியும் இல்லாமல்
ஆமையில்லாமல்
அவரும் படியளக்க வேணும் என்று
என்று வேணுமென்று
பார்வதியால் இடமதிலே
இடமதிலை
சாமி இடமதி அளக்கும்படி வாங்குவாராம்.
அதிலை வாங்குவார
ஆண்டவன் அளக்கும்படி வாங்குவாரா
வாங்குவாரோ.
அவரோ நாளி நல்ல தினை எடுத்து நாடு எங்கும் படியளன் உரிய நல்ல தினை எடுத்து உலகமெல்லாம் படியளன்
இணை எடுத்து பணி அளந்த தினை எடுத்து இழந்தாரே.
அரக்கா நல்ல தினை எடு ஆண்டவே மாநிலமும் படியளன்
எடுத்து இழந்தாரு.
எவ்வுயிரும் தப்பிடாமல் இறையளந்து வாரான்
ஆமல் ஆரே
படைத்தவனும் தப்பிடாம்
ராமல்
படியளந்து வாரான் படியளந்த பகவான் பகவானோ
ராரே பகவானோ அந்த பகவானோ
கைலாசம் வாரான் வாராரே.
ஆரே கைலாசம் ஆராரே
அவரோ கைலாசம் வார போது கண்ணன் தங்கை பார்வதியார் அந்த பகவான் எப்ப வருவாரேன்
என்று
தங்க நல்ல தாம்பூல
நன்மோ
தங்க நல்ல தாம்பூல பாரிசாத மலரடு
எடுத்து
கெண்டியில் ஜலமடு
எடுத்து
கிருபை உள்ள பகவானுக்கு
அனுக்கு
தங்க தாம்பூலத்திலே பாரிசாத மலர்களை வைத்து கெண்டியில் ஜலம் எடுத்து கிருபை உள்ள பகவானுக்கு பார்வதிதேவி பாத பூஜை முடித்தால் அவள் பணிவிடைகளை செய்தார்.
அமைய சரிதான். அவெல்லாம் பொம்பளை
களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தார்.
கொடுத்தாள்.
இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்து அந்த சக்தியோடு சிவனுமாக
ஆமையா என்ன செய்கிறார்?
களைப்பாரி இளைப்பாரி கைலாசத்திலே கொலுவிருந்து வருகின்றார்கள்.
ஆமையா
அப்படி கொலுவிருந்து வருகின்ற போது இறைவனாகி சிவபெருமான் ஈஸ்வரியோடு அமர்ந்து இருவேர்களுமே படியளந்த தத்துவத்தை பற்றி பேசிக் கொண்டு வந்தார்கள்.
என்னய்யா? ஆமா ஆமா இருந்தார்கள்.
பார்வதி பகவானை அழைத்தார்.
ஆஹா ஐயா
ஆண்டவா பரம்பொருளே, உலகமெல்லாம் நீங்க படியிழக்க போறீங்களே, உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் யாரை வணங்கி வருகிறார்கள்?
ஆமா என்னத்தான்
அம்மா பார்வதி, உலகத்தை ஆண்டவன் நான் படைத்து 10 பொருளுக்கும் அர்த்தமாகவே இருந்து நான் காத்து வருகிறேன்.
எம்மா காத்து வருகிறேன்.
10 பொருளுக்கும் அர்த்தம்னு சொன்னா என்ன இறைவா?
என்னது சொல்லுங்க ஐயா.
ஒன்று ஒன்றாண்டி சிவ உடையவனு நான் தான்,
அனு நான் தாண்டியா,
ஒன்று ஒன்றாண்டு உடையவன்
இரண்டும் இரண்டாண்டி சிவ ஈஸ்வரனு நான்,
அனு நான் தாண்டியா,
இரண்டு ரெண்டாண்டு சிவ ஈஸ்வரன் தாண்டி
தாய மூன் முக்கணு நான் தாண்டியா,
மூணு மூணாண்டி முக்கண்ணு
மூணு மூணாண்டு முக்கண்ணன் தாண்டி
தாயே நாலு நாலாண்டி நாலு வேதம்,
வேதங்களும் நான் தாண்டியா,
நாலு நாலாண்டு நாலு வேதங்களும் தாண்டி
ஐந்து நல்ல ஐந்தாண்டி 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 பஞ்சபூதமும் நான் தாண்டி, ஐந்து பஞ்சபூதங்களும் நான் தாண்டி.
அண்டி ஐந்தாண்டியா தாண்டியா, நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டியா
ஐந்தாண்டு ஐந்தாண்டு ஐந்தாண்டு
போடையா ஆமையா
எம்மா ஆறு ஆறாண்டி ஆறு சாஸ்திரமும் நான் தான்,
ராமு நான் தாண்டியா,
ஆறு ஆறாண்டு ஆறு சாஸ்திரம் தாண்டி
ஏழு ஏழாண்டி ஏழு சமுத்திரமும் நான்,
ராமு நந்தாண்டியா,
ஏழு ஏழாண்டு ஏழு சமுத்திரம் தாண்டி
எம்மா எட்டு எட்டாண்டி எட்டு திசைகளும் நான்,
எழுமே நந்தாண்டியா,
ஏழு எட்டாண்டு எட்டு திசைகளும் தாண்டி
ஒன்பது ஒன்பதாண்டி நவக்கிரகம்,
கிரகு நந்தாண்டியா,
ஒன்பது ஒன்பதாண்டு ஒன்பது நமக்கு ரகமும் தாண்டி
பத்து நல்ல பத்து நல்ல பத்து நல்ல பத்தாண்டி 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 பகவானு நான் தாண்டி, ஓ பகவானு நான் தாண்டி.
ஆமா சொல்லி அடி பத்தாண்டியா ஆண்டி தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி அண்டி நான் தாண்டி நான் தாண்டியா
பத்தாண்டு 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 பகவானோ நான் தானே நான் தானே பகவானோ நான் தானே.
ஆமையா போடையா.